இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆசீர்வாதமாயிருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகின்றேன். சிறப்பான விதத்துல செவ்வாய்க்கிழமை என்றாலே புனித பதுவை அந்தோணியாருக்கு, புனித வண்ணத்து சின்னப்பருக்கு, புனித சந்தியாகப்பருக்கு, புனித செபஸ்தியாருக்கு மகிமை சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வணக்கத்துக்குரிய நாள். இந்த புனிதர்கள் அத்தனை பேரும் நமக்காகவும் நம்மவருக்காகவும் பரிந்து பேசுகிறார்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். ஆண்டவர் இந்த நாளிலே இரண்டு நகரங்களை பார்த்து ஐயோ கேடு, ஐயோ கேடு என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு வயதான பெரியவர் ஒரு கிராமத்தில் விறகு வெட்டி தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். இந்த வயதான காலத்திலும் காட்டிற்கு சென்று விறகு வெட்டி அதை சுமந்து வந்து விற்று வாழ்க்கை நடத்துகிறாரே என்று அறிந்த அந்த நாட்டினுடைய அரசர் அந்த பெரியவரை அழைத்து சந்தன மரங்கள் இருக்கக்கூடிய அந்த காட்டை பரிசாக கொடுக்கின்றார். பல நாட்கள் ஓடின. ஒரு நாள் அந்த அரசர் அந்த சந்தன மரங்கள் நிறைந்த காட்டு வழியாக குதிரையில் பயணிக்கின்றார். பயணிக்கின்ற வேளையில் இந்த பெரியவர் ஒரு பெரிய மூட்டை சுமந்தவராக அரசருக்கு முன் வருகின்றார். அப்போது, ஐயா, நன்றாக இருக்கின்றீர்களா என்று கேட்டதற்கு, அரசே, நான் நன்றாக இருக்கின்றேன். நீங்கள் கொடுத்த அந்த சந்தன மரங்களை வெட்டி கரியாக்கி அதில் வரக்கூடிய பணத்தை வைத்து நான் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறினாராம். சந்தன மரங்கள் நிறைந்த காட்டை அவருக்கு பரிசாக கொடுத்தாலும் அவர் அதை அனுபவிக்காமல், அந்த சந்தன மரங்களை வெட்டி விற்காமல், சந்தன கட்டைகளாக மாற்றாமல் அதை கரியாக்கி அந்த கரியை வித்தாராம். ஆசீர்வாதத்தை முழுமையாக பயன்படுத்த தெரியாத ஒரு நபர். இந்த நாளில ஆண்டவர் இரண்டு நகரங்களை பார்த்து, கொராசின் நகரே, பெத்சைதா நகரே, உங்களுக்கு ஐயோ கேடு என்று கூறுகிறார். தீர் சீதோனுக்கு செய்திருந்தால் அவர்கள் இன்னும் மனமாறி நற்செய்தியை நம்பியிருப்பார்கள். ஆனால் உங்கள் மத்தியிலே நான் பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து, கொராசின் நகரே, பெத்சைதா நகரே, கப்பர்நாகும் நகரே, நான் எவ்வளவுதான் உங்களுக்கு உங்கள் மத்தியில அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய முடியும், இன்னும் என்னை நீங்கள் நம்ப மாட்டுகிறீர்கள், என்னை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றீர்கள், என்னை புரிந்து கொள்வதில்லை. இன்னும் எவ்வளவு காலம்தான் உங்கள் மத்தியிலே இருந்து இப்படிப்பட்ட அற்புதங்களையும் அதிசயங்களையும் நான் செய்ய முடியும்? இதை மற்ற இடங்களில் செய்திருந்தேன் என்றால் அவர்கள் இன்னும் என்னை ஏற்றுக்கொண்டிருப்பார்கள், புரிந்து கொண்டிருப்பார்கள், என்னை விசுவசித்திருப்பார்கள் என்றெல்லாம் கூட ஆண்டவர் நினைத்து பார்த்து இந்த இரண்டு நகரங்களையும் ஐயோ கேடு, ஐயோ கேடு என்று கூறுகிறார். சகோதர சொல்லி, ஒரு சில நபர்கள் இப்படித்தான் எவ்வளவுதான் ஆசீர்வாதம் இருந்தாலும், எவ்வளவுதான் கொடைகளை, எவ்வளவுதான் கிருபையை, எவ்வளவுதான் ஆண்டவர் வல்லமை மிக்க செயல்களை அவர்கள் மத்தியில் செய்தாலும் அவர்கள் திருந்துவதில்லை. அவர்கள் அந்த பழைய வாழ்க்கையிலேயே, அந்த பழைய சூழ்நிலையிலே, அந்த பழைய நினைப்பிலேயே, அவர்கள் அந்த பழைய அந்த தரித்திரத்திலேயே வாழ்வதை நாம் அன்றாட வாழ்க்கையில பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். என்னிடம் இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய எத்தனையோ பேருக்கு மனமில்லை. எப்போது பார்த்தாலும் நான் ட்ரையா இருக்கிறேன், நான் வறண்டு போயிருக்கிறேன், இன்னும் ட்ரையா இருக்கிறேன், என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட செல்வம் இல்லை, என்கிட்ட இன்னும் கஷ்டம்தான் இருக்குது, இன்னும் என்கிட்ட பிரச்சனை தான் இருக்குது, இன்னும் என்கிட்ட கடன் சுமை தான் இருக்குது, இன்னும் என்கிட்ட அவநம்பிக்கை தான் இருக்குது, இன்னும் என்கிட்ட மூட நம்பிக்கை தான் இருக்குது, இன்னும் நான் இன்னும் முன்னேறவில்லை, இன்னும் 10 வருஷம் ஆகும், இன்னும் 15 வருஷம் ஆகும், நான் இல்லை என் பிள்ளைகள் வந்தா கூட பிள்ளைகளுக்கும் கடன் தான் சொத்தாக வைத்திருக்கிறேன் என்று பெருமையாக பேசக்கூடிய எத்தனையோ நபர்கள் ஆசீர்வாதத்தை தொலைத்தவர்களாக. ஆண்டவர் எவ்வளவோ பணத்தை கொடுத்தார், அறிவை கொடுத்தார், உழைப்பை கொடுத்தார், முயற்சியை கொடுத்தார். அத்தனையும் உதாசீனப்படுத்தி, அத்தனையும் குழி தோண்டி விட்டு, அத்தனை சந்தன மர கட்டைகளையும் கரியாக்குவது போல இன்றைய வாழ்க்கையில எத்தனையோ பேர் வாழ்க்கையை தொலைத்து தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நினைத்து பார்ப்போம். இந்த நாளில ஆண்டவர் யாரை ஆசீர்வதிக்காமல் இருக்கின்றார்? யாரை அவர் புறந்தள்ளி இருக்கின்றார்? யாரை அவர் தொடாமல் இருக்கின்றார்? யாரை அவர் நிராகரித்திருக்கின்றார்? அத்தனை பேரையும் அவர் பாரபட்சம் இன்றி அவர் நம்மை வழிநடத்தி கொண்டுதான் இருக்கிறார். அவர் நம்மோடு உடனிருந்து நம்மை பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கின்றார். அவ்வப்போது நம்மை தட்டி கொடுத்து இந்த பாதையில் செல் என்று அவர் பாதையாக, வாழ்வாக, வழியாக, ஒளியாக நம்மை அவர் முன்குறித்த இடத்திற்கு நம்மை அழைத்து சென்று கொண்டுதான் இருக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, எத்தனையோ பேருக்கு கொடுப்பனை இல்லை என்று சொல்வார்கள்.
அந்த ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்கிறார்கள். அதைத்தான் ராசி இல்லை என்று சொல்கிறார்கள். பிரியமான சகோதர சகோதரி, இவை அத்தனையும் எங்கிருந்து வரும்? விதியையும் மதியால் வெல்லலாம் என்று கூறுகிறார்கள். இதோ நம்முடைய விதியை கூட நம்முடைய ஜெபத்தால் வெல்ல முடியும் என்று கூறுகிறார்கள். பிரியமான சகோதர சகோதரி, அருமையான உதாரணம் ஆபிரகாம் அன்று சோதோம் கொமோரா நகரங்களுக்காக ஆபிரகாம் பரிந்து பேசுகிறார். ஆண்டவரே, இதோ 50 நீதிமான்கள், 45 நீதிமான்கள், 40 நீதிமான்கள், 30 நீதிமான்கள், 20 நீதிமான்கள், கடைசியில 10 நீதிமான்கள் இருந்தாலும் இந்த நகரங்களை அழிப்பீரா என்று கேட்டதற்கு ஆண்டவருடைய பிளானவே மாத்திட்டு போயிட்டார். ஏனென்றால் ஜெபத்தால், வேண்டுதலால், பரிந்து பேசுதலால் ஆண்டவர் கூட தன்னுடைய பிளானை, தன்னுடைய அவருடைய செயல் திட்டத்தை மாற்ற முடியும். ஆண்டவரை நம்முடைய வார்த்தையால், நம்முடைய ஜெபத்தால் மயக்க முடியும், அவர் திசை திருப்ப முடியும், அவரை டைவர்ட் பண்ணிட்டு நம்ம போக முடியும். அந்த அளவுக்கு ஆபிரகாமை போல நாமும் விசுவாசம் கொண்டவர்களாக, நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ வேண்டும். அந்த ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதமாக இருந்தாலும் அதை பலுகி பெருகச் செய்ய வேண்டும், அதை தனதாக்கிக் கொள்ள வேண்டும், அதை ஆசீர்வாதமாக முழுமையாக அனுபவிக்க வேண்டும். ஒரு முறைதான் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அந்த தக்க காலத்துல, அந்த தக்க பருவத்துல, அந்த சரியான சூழ்நிலையில அத்தனையும் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேற, இன்னும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா தகப்பனே, இந்த நாளில நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக வாழ வேண்டும். ஐயோ கேடு, ஐயோ கேடு என்று அந்த கொராசின் நகரை பார்த்து, பெத்சைதா நகரை பார்த்து, ஆண்டவரே நீ ஒருபோதும் எங்களை நீ உருவாக்கியதால் எங்களுடைய பெற்றோரோ, எங்களுடைய நண்பர்களோ அல்லது என்னுடைய தெரிந்தவரோ ஐயோ கேடு என்று ஒருபோதும் அவர்கள் எங்களை சபிக்கக்கூடாது. நாங்கள் அப்படிப்பட்ட ஐயோ கேடு உள்ள பிள்ளைகளாகவும் நாங்கள் வாழக்கூடாது. நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய், ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய், மற்றவருக்கும் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாய், எங்களோடு இதோ பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக உம்மோடு சேர்வதால் நாங்களும் மணக்க வேண்டும். எங்களோடு சேரக்கூடிய மற்றவருடைய வாழ்க்கையும் இன்னும் நிறைவான சந்தோஷமுள்ள வாழ்க்கை அமையணும். அப்படிப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் என்று வாழ, மற்றவர்களை வாழ வைக்க கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.